இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற அரசியல் கட்சிகள் இந்த என்னை உள்நோக்கம் உள்ள செயல்பாடுகளை கேள்விக்குள்ளாக்க வேண்டும் தமிழக அரசு அவருடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும் அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்துல தீவிரவாத முத்திரை குத்தி இங்கே நடக்கக்கூடிய வளர்ச்சிகளை முடக்கக்கூடிய அந்த நோக்கம் உள்ள இந்த செயல்பாடுகளை தமிழக அரசாங்கம் கேள்வி கேட்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம் இப்ப சும்மா எப்பவும் போல விசாரணைக்குதான் கூட்டிட்டு போனாங்க ஆனா வந்து திடீர்னு அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க இது வரைக்கும் கூட்டிட்டு போனவங்க யாருமே மீடியால பிரபலம் ஆகல இப்ப அவங்க கேஸ ஸ்ட்ராங் பண்ணுங்கிறதுக்காகவே பிரபலமாக்குறாங்களோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் அவர் வந்து வீட்டுல நாங்க லேடிஸ் மட்டும்தான் இருக்கிறோம் தான் எங்களுக்கு ஜென்ஸ் எங்களை பாத்துக்கிறது அவர் எங்களுக்கு தைரியம் சொல்லணுங்கிறதுக்காக அவரும் உடஞ்சு போகாம எங்க முன்னாடி தைரியமா காட்டினது எல்லாமே அவர் தில்லா போறாரு அப்படி இப்படின்ட்டு நிறைய இப்ப எங்களையே எல்லாரும் வந்து நாங்களும் வாடகை தான் இருக்கிறோம் சரௌண்டிங்ஸ் எங்களுக்கே வந்து பிரஷர் அளவுக்கு ஆயிடுச்சு அவர்களுக்கு ஆதரவாக இன்று கோவை மாவட்டத்தில் பத்திரிகையாளர்களின் வாயிலாக தமிழக அரசுக்கும் மக்களுக்கும் கோவை மாவட்ட அனைத்து ஜமாத்துகள் இஸ்லாமிய இயக்கங்கள் அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்பின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அமைதியும் வளமும் நம்மீதும் இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் பொழிவுபட பொழிவுபடட்டுமாக நேரத்தில் பிரார்த்திக்கின்றோம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய நோக்கம் கடந்த சில நாட்களாக தேசிய புலனாய்வு மையம்ைய என்னுடைய தவறான உள்நோக்கம் உள்ள நடவடிக்கைகள் குறித்து வெளிப்படுத்துவதற்காக மக்களிடம் அடையாளப்படுத்துவதற்காக அரசுகளுக்கு தெரியப்படுத்துவதற்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்தியிருக்கோம் தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியால சிறப்பாக பல தளங்களில் முன்னேறி கொண்டிருக்கின்ற ஒரு மாநிலம் குறிப்பாக கோவை மாவட்டம் ஏற்கனவே தொழில் வளர்ச்சி அடைந்த மாவட்டம் இன்னும் ஐடி பார்க்கில் நிறைய முதலீடுகள் வருகின்றது அதுபோக ராணுவ தளவாட உற்பத்தி தொழிற்சாலைகள் எல்லாம் கோவை மாவட்டத்திற்கு வர இருக்கின்றது என்கிற செய்திகளெல்லாம் நாம் பார்க்கறோம் அதை தடுக்கப்பட வேண்டும் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்து பெரும்பான்மைவாத சக்திகள் தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க அதற்கு ஆதரவாக இந்த தேசிய புலனாய்வு மையம் செயல்படுகின்றதோ என்ற சந்தேகம் கோவை மாவட்ட மக்களுக்கு இருக்கின்றது எதற்காக அதை நாங்கள் குறிப்பிடுறோம்னு சொன்னால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து தொடர்ச்சியாக சிறுபான்மை மக்கள் மீது குறிப்பாக கோவையில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் மீது தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்கிற முத்திரை தொடர்ச்சியாக குத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது ஆனா உண்மையிலே கோவை மாவட்டம் அமைதி பூங்காவாக அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக பழகி கொண்டிருக்கின்ற ஒரு மாவட்டமாக இருக்கிறது இங்கு கோவை மாவட்டம் அருகில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்தினுடைய உணவு தேவைகளினுடைய தொழில்களில் அதிகமாக இஸ்லாமிய வியாபாரிகள் தான் இருக்கிறாங்க உதாரணமாக காய்கறி மீன் வியாபாரம் அது போக தேவையான டூல்ஸுகள் அது கார் உதிரி பாகங்கள் போன்ற தொழில்களில் மிகச்சிறப்பாக கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு இஸ்லாமியர்கள் பங்கெடுத்து வருகிறார்கள் இதை யாரும் மறுக்க முடியாது இந்த சூழ்நிலையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முதல்ல இஸ்லாமிய தீவிரவாதிகள் கைது என்கிற செய்தி பரப்பப்படுது கைது செய்யப்பட்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் அவர்கள் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக இந்த எண்ணெய் விசாரணைக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க பல கட்டங்கள் விசாரணைக்கு பிறகு அவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லைன்னு பல முறை என்ஐஏ வந்து அவர்களை திருப்பி விசாரணை முடித்து அனுப்பி இருக்கிறாங்க இப்ப ஏன் அவர்களை வந்து அந்த வழக்குல அவர்களும் தீவிரவாதிகள் தான் அப்படின்னு சொல்லி அந்த வழக்குல ஏன் அவர்களை இணைக்கிறாங்கன்னு சொன்னா அவர்கள் ஏற்கனவே என்ஐஏ வாழ் குற்ற குற்றச்சாட்டப்பட்ட சிறைவாசிகளுக்கு எதிரான பொய் சாட்சி சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டாங்க அந்த பொய் சாட்சி சொல்லாத காரணத்தினால இன்னைக்கு அவர்களும் இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டு அவர்களும் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க ஏற்கனவே சிறையில் என்னைய வழக்குல சிறையில் உள்ள இருக்கக்கூடிய அசார்தீன் என்பவர் அவர் மீது ஏற்கனவே போடப்பட்ட வழக்குல அப்ரூவர் ஆகவில்லை என்ற காரணத்திற்காக அவர் மீதும் பொய் வழக்கு போடப்பட்டிருக்குது அது போக என்ஐஏவால் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய நபர்களை நீங்க அப்ரூவல் ஆக அப்ரூவர் ஆகவில்லை என்றால் பல வழக்குகளும் உங்கள் மீது போருவோம் என்கிற மிரட்டல்கள் என்ஐஏவரால் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது அவருடைய குடும்பத்தார்கள் மிரட்டப்படுறாங்க அவர்களுடைய உறவினர்கள் விசாரணை என்கிற பெயரில் அலகடிக்கப்படுறாங்க அவர்களுக்கு சட்ட ரீதியாக உதவி செய்யப்படக்கூடிய தன்னார்வலர்கள் மிரட்டப்படுறாங்க கண்காணிப்பு என்ற பெயரில் முடக்கப்படுறாங்க இது அப்பட்டமான மனித உரிமை மீறலாக இருக்கு இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற அரசியல் கட்சிகள் இந்த என்னை உள்நோக்கம் உள்ள செயல்பாடுகளை கேள்விக்குள்ளாக்க வேண்டும் தமிழக அரசு அவருடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும் அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்துல தீவிரவாத முத்திரை குத்தி இங்க நடக்கக்கூடிய வளர்ச்சிகளை முடக்கக்கூடிய அந்த நோக்கம் உள்ள இந்த செயல்பாடுகளை தமிழக அரசாங்கம் கேள்வி கேட்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம் இதன் வாயிலாக தமிழக அரசுக்கு தெரியப்படுத்ததான் அந்த பத்திரிகையாளர்களுடைய நோக்கம் இரண்டாவது என்ஐஎவனுடைய குற்றச்சாட்டு அரபி பாடசாலைகள் எல்லாம் தீவிரவாதிகளை உருவாக்கக்கூடிய மையமாக உருவாகி கொண்டிருப்பதாக ஒரு செய்தி பரப்பப்படுது உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கோவையில் நடந்த கார் சிலிண்டர் வெடி வழக்கில் கைது செய்யப்பட்ட முபீன் அவர்கள் பதினைந்து நாளில் அரபி கற்றுக் கொடுக்கப்படும் என்கிற ஒரு அரபி பாடசாலையில் பயின்றார் என்ற காரணத்திற்காக அவர் சார்ந்து அவர் படித்த அந்த அரபி ஸ்பீக்கிங் கோர்ஸ் அதுல அவர்கள் எல்லாருமே விசாரணைக்கு அளிக்கப்பட்டாங்க இன்னைக்கு இந்தியாவில் பல மொழிகளை கற்றுக்கூடக்கூடிய இன்ஸ்டியூஷன் செயல்பட்டு தான் இருக்கு கோவையிலேயே பதினஞ்சு நாள்ல இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறோம் மூணு இந்தி அரபி இந்தி சொல்லி கொடுக்குறோங்கிற ஸ்பீக்கிங் கோர்ஸ் இருக்கு இல்லைங்களா அதே மாதிரி அது ஒரு ஸ்பீக்கிங் கோர்ஸ் அதுல எல்லாரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க தவறு செஞ்சிருந்தா நடவடிக்கை எடுக்கப்படுறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அந்த காரணத்தை வைத்து ஏழு ஆண்டுகள் முதல் பத்தாண்டுகள் வரை இஸ்லாமிய மார்க்கத்தை கலாச்சாரத்தை மொழியை நன்னடத்தையை சொல்லி கொடுக்கக்கூடிய இஸ்லாமிய குரு குலங்களான அரபி கல்லூரிகளை மையப்படுத்தி அரபி காலேஜ் எல்லாம் வந்து தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய இடம் பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய இடம் என்று முத்திரை திட்டமிட்டு முத்திரை கொடுத்த வன்மையாக கண்டிக்கிறோம் என்ன காரணம்னா ஒவ்வொரு அரபி மதரசாவும் கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலம் பழமை வாய்ந்தது இதுல உலக கல்வி கற்றுக் கொடுக்குறாங்க அறிவியல் கற்றுக் கொடுக்குறாங்க இஸ்லாமிய மார்க்கம் கற்றுக் கொடுக்குறாங்க நல்ல விஷயங்கள் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிற குருகுலங்களை உள்நோக்கத்தோடு இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய இடம் என்று என்னையே செய்தி பரப்புறாங்க அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அதை ஒட்டி அந்த செய்தியை வெளியிடுறாங்க இது முற்றிலும் மறுக்கிறானாங்க அப்படி எந்த தீவிரவாத எண்ணமும் இஸ்லாமிய சமூகத்திற்கு இல்லை என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறோம் ஒரே நாளில் தீவிரவாதிகள் முத்திரை குத்தப்படக்கூடிய அந்த அப்பாவி மக்களுடைய குடும்பம் ஒரே நாளில் நடுத்தரவுக்கு வந்துருது அவர்கள் வீடுகள் காலி செய்யப்பட வைக்கப்படுகின்றது அவருடைய வேலைகள் இருந்து அவங்க துரத்தப்படுறாங்க அந்த குடும்பம் எந்த ஆதரவும் இல்லாத சூழ்நிலைக்கு உடனே ஒரே நாளில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அதனுடைய பாதிப்புகளை விரிவாக தெரியப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு சூழல்ல இன்னைக்கு பத்திரிகையாளர் மன்றத்துல இஸ்லாமிய பெண்கள் கூட பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்திருக்கிறாங்க பாதிக்கப்பட்ட பெண்கள் குழுவாக பத்திரிகையாளர் சந்திப்பு நம்ம எல்லாம் காஷ்மீரில் தான் பார்த்துருக்கோம் அதன் பிறகு இன்னைக்கு கோயமுத்தூர் நடக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த தேசிய புலனாய்வு மையம் கூடிய அந்த எண்ணெயை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க இது மிகவும் கண்டிக்கத்தக்கது இது குறித்து தமிழகத்தினுடைய அனைத்து அரசியல் கட்சிகளும் பேச வேண்டும் இதனுடைய உண்மைத்தன்மையை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கிறோம் உண்மையை இஸ்லாமிய மக்களுடைய உணர்வுகளை பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை தெரியப்படுத்த பல முறை என்ஐஏ அதிகாரிகளை நாங்கள் தொடர்பு கொண்டு உங்களிடம் எங்களுடைய பாதிப்புகளை தெரியப்படுத்த வேண்டும் உண்மைகளை சொல்ல வேண்டும் என்று முயற்சி செய்கின்ற நேரத்தில் கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலமாக அவங்கள்ட்ட நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அவருடைய அப்பாயின்மெண்ட் கேட்குறோம் இதனுடைய பாதிப்புகளை தெரிவிப்பதற்காக இன்றைய தேதி வரை அவர்கள் வந்து பாதிக்கப்படுறவங்களை சந்திக்கிறதுக்கு அனுமதிக்கவே இல்லை என்கிற செய்தியும் இந்த நேரத்தில் பதினாரு நடந்த ஒரு விபத்து அது ஒட்டுமொத்த இந்திய உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய மக்களும் அந்த நிகழ்வை ஆதரிக்கவோ என்கரேஜ் பண்ணவோ இல்லைங்க பிற மத தலங்களையோ பிற மத மக்களையோ துன்புறுத்துவதையோ கொள்வதையோ இஸ்லாமிய மார்க்கம் அனுமதிப்பதே கிடையாது அப்படி இருக்கிற நேரத்துல கிறிஸ்து தேவாலயத்தின் மீது பாதிக்கப்பட்டதை தாக்குதல் நடத்தப்பட்டதை நாங்க கண்டிக்கத்தான் செஞ்சோம் அந்த வழக்குல இருப்பதாக அசார்தீன் என்பவர் கைது செய்யப்பட்டு சிறையில் சிறையில் இருக்கிறார் அவரை போய் முபீன் சந்திச்சாரு சதித்திட்டம் தீட்டினாங்க அப்படின்னு அசாரதியின் மேல வழக்கு நீங்க பதிவு செய்யப்பட்டிருக்குது இருக்கு என்னைய வழக்குல சிறையில் இருக்கிறவங்களை நீங்க போய் பெட்டிஷன் பாக்குறது மனு பாக்குறது அவ்வளவு இலகுவான விஷயம் இல்லைங்க நூறு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு முதல்ல என்னைய அதிகாரிகள் ஒற்றுக்கொள்ள வேண்டும் இவங்க வந்து சந்திக்கலாம்னு சொல்லி அப்படியே சந்திச்சாலும் ஒரு கண்ணாடிப்பாளையில அந்த பக்கம் சம்பந்தப்பட்டவர் இருப்பாரு பார்க்க போறவர் இந்த பக்கம் இருப்பாரு பேசுவதெல்லாம் எல்லாம் வந்து ரெக்கார்டு செய்யப்படும் ஒரு எண்ணெய் அதிகாரி பக்கத்திலேயே இருப்பாங்க அப்படி இருக்கும்போது எப்படி சதி திட்டம் தீட்டினாங்கன்னு சொல்றாங்க அப்படின்னா நீங்களும் அது ரெக்கார்டு பண்ணவங்களும் அங்கே கண்காணிப்புல இருந்தவங்களும் சேர்ந்து தீட்டினதுக்கு உடந்தையா இருந்தீங்களா அதுதான் அங்க கேள்வியாக வருது இதுக்கு எதுக்குமே விடையே இல்லையே அவங்க அதிகாரிகள் இருந்து அரசாங்கம் அது குறித்து கேட்கறதே இல்லையே முஸ்லீம்கள் மீது தீவிரவாத முத்திர குத்துறாங்க ரைட்டு சந்தோஷம் விட்டுறாங்க இது எங்க கேள்விக்குறியாக்கப்படுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற அரசியல் கட்சிகள் இது எங்க ஆக்குறாங்க அசாரதீன் முபீன் என்பவரை சந்திக்கவே இல்லைன்னு சொல்றார் சிறையில் அவர் சந்திச்சதுக்கான என்ன ஆதாரம் இருக்கு அவர் அந்த முபீன் என்பவர் அசாரதிய சந்திக்கவே இல்லை அவர் மீது சுமத்தப்பட்ட வழக்கு அவர் அப்புறவராகி அந்த வழக்கை ஒற்றுக்கொள்ள வேண்டும் நீங்க அதை வந்து நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க உடனடியாக விடுதலை செய்யப்படுவீங்கன்னு நிரூபந்தப்படுத்தப்படுறார் அவர் அந்த வழக்கை ஒத்துக்கல நான் செய்யாத தவறுக்கு நான் எதுக்கு அந்த தண்டனை அனுபவிக்க வேண்டும் நான் ஏற்கனவே சிறையில் இருக்கிற சிறையிலேயே மரணிச்சாலும் சரி இந்த தேசத்திற்கு எதிராக நான் தவறு செஞ்சேங்கிற குற்றச்சாட்டை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்ன காரணத்தினால இந்த வழக்கில் முபீனுடைய வழக்கெல்லாம் அசாரதிலும் சேர்க்கப்பட்டிருக்கிறார் அவர் சந்திக்கவே இல்லைன்னு சொல்லி நிச்சயமா குளறுபடி இருக்கு நாங்க அந்த முபீன் வழக்கு வந்து இந்த முபீன் வழக்கு நடந்த உடனே அந்த முபீனை அடையாளப்படுத்தியதே இஸ்லாமிய அமைப்புகள் தான் தான் போய் சொன்னோம் இவர் தாங்க இவருதான் அந்த வழக்குல சம்மந்தப்ப இவரோட கார் தான் இவர் தான் இங்க இருந்தாருன்னு சொல்லி உடனடியே காவல்துறைக்கு வந்து தகவல் கொடுத்து இவங்க புலனாய்வு செய்தெல்லாம் கண்டுபிடிக்கல என்ஐ அதிகாரி தான் சொன்னோம் இங்க இருக்கிறவர் தான் அவரோட கார் தான் தான் இங்க வந்துட்டு போயிட்டு இருப்பாரு நீங்க விசாரிக்கன்னு சொன்னோம் அவருடைய வீட்டை சர்ச் பண்ணும் போதெல்லாம் நாங்க இருந்தோம் ஆனா அந்த வழக்குல எங்களுக்கு கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் என்ஐஏனுடைய கண்காணிப்புல இருந்தவர் இவ்வளவு வெடிப்பொருள் சேர்த்தினாருன்னு சொன்னா நீங்க என்ன கண்காணிச்சீங்க இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய கடமை உங்களுக்கு இல்லையா அதை கேள்வி கூடிய உரிமை எங்களுக்கு இல்லையா அதை கேள்விக்குள்ளாக்கும் போது பதிலே இல்லை இது அரசாங்கமும் கேட்கறது இல்லை இந்த வழக்குல முபீன் வழக்குல பதினேழு பேர் கைது செய்யப்பட்டு இருக்காங்க பதினேழு பேருமே என்ஐஏ வழக்குல அந்த தல்கா என்கக்கூடிய நபரை தவிர பாக்கி எல்லாம் என்ஐஏனுடைய கண்காணிப்புல இருந்தவர் அந்த தல்கா என்பவர் என்ன சொல்றாங்க காரை வெடிபொருள் பொருள் பயன்படுத்துவதற்காக இலவசமாக கொடுத்தாங்கன்னு சொன்ன நாங்கள் போய் விசாரிச்சா இருக்கு அப்ப அது இப்படி இல்லை அவர் வந்து விற்பனை அவர் காரு பழைய காரை விற்பனை செய்யக்கூடியவர் தான் பல கார் இது மாதிரி விற்றுக்கிறாரு இந்த காரையும் இந்தந்த டேட்டில் பணம் வாங்கிட்டு தான் கொடுத்துருக்கிறாருங்கிற ஆதாரத்தை நாங்கள் காவல்துறை அதிகாரிகிட்ட சொன்னோம் எண்ணெய் அதிகாரிகள்ட்டையும் நாங்கள் தெரியப்படுத்தி இருக்கிறோம் அவர்கள் சொல்கிறாங்க ஆமாம் வந்து தவறுதலாக வந்து அவங்க இணைக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு அன்ன பயசெல்லாம் ஆனா பாதிக்கப்பட்டு அவங்க குடும்பனுக்கு நெருக்கடியா இருக்கு செஞ்சாரு அவர் எந்தெந்த நாள்ல பணம் கொடுத்தாருங்கிற ஆதாரத்தை கூட நாங்க வந்து காவல்துறை கொடுத்திருக்கோம் இருந்த காவல்துறை கமிஷனர் பாலகிருஷ்ணன் அவங்கள்ட்ட நாங்க விரிவாக நாங்க ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு போய் எந்தெந்த டேட்ல அவர் பணம் வாங்கினாரு எந்தெந்த டேட்ல அதுக்கு சாட்சியா இருந்தாங்க அதுல ஜிபேல என்ன டேட்ல பண்ணாங்க அப்படிங்கறது எல்லாம் அந்த விவரங்களை நாங்க கொடுத்திருக்கிறோம் அதற்கு முதல்ல எவ்வளவு கார் எல்லாம் அவர் வித்திருக்கிறாரு என்னென்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாருங்கறதே அது நாங்க வந்து ஆதாரங்களை கொடுத்திருக்கோம் அவர் என்ன நோக்கத்திற்கு போனாருன்னு இன்னும் தெரியலையே இப்போ உங்களை மாதிரிதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு என்ன நடந்தது உங்க கண்காணிப்புல இருந்து ஒரு இது செஞ்சிருக்கிறார் அவங்க தான் சொல்லணும் விளக்கம் அவங்க கஸ்டடியில இருந்தவங்க தானே தான் நாங்க சொல்றோம் நடந்தது நாங்க சொல்றோம் கார் சிலிண்டர் தான் அங்கே வெடிச்சதுன்னு அதிகாரிகள் சொன்னாங்க அவங்க பத்திரிக்கையாளர்கள் சொன்னாங்க நாங்க அதை தான் சொல்றோம் ஒரு பேர்ல வெடிப்பொருள் வெடிப்பொருள் அதுல வெடிக்கல அப்படிதான் சொன்னாங்க வெடிப்பொருள் வெடிச்சிருந்துன்னு சொன்னா எங்க கேள்வி அது எங்கிருந்து வந்துச்சு அவர் என்னையே கஸ்டடியில தானே மூன்றாண்டு காலம் இருந்தார் அவருக்கு எப்படி வெறுப்பொருள் கிடைச்சது அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு இது பதில் சொல்ல வேண்டிய கடமை என்ஐ அதிகாரிகளுக்கு தான் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க இவங்க எல்லாம் உதவி செஞ்சாங்கன்னு சொல்றாங்க இந்த உதவி செஞ்சாங்கன்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே மூன்றாண்டு காலமாக என்ஐ அவனுடைய இருக்காங்க விசாரணை வளையத்துக்குள்ள இருக்காங்க இல்ல இது ஒரு நியாயம் இல்லாத நடவடிக்கை ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அரபி மதரசாக்களை தீவிரவாதிகளுடைய பயிற்சி முகாமாக பயங்கரவாதிகளை பயிற்று பயிற்சி முகாமாக உருவகப்படுத்துது இது உண்மையிலேயே அநியாயம் என் பேர்

கேட்டிருக்கு எனக்கே தெரியாது அவரே தைரியம் இல்லாமல் இருக்கிறார் பயந்துட்டு இருக்கிறாரு வேலைக்கு நம்ம இந்த மாதிரி ஆயிடுச்சு ஒரு ஆச்சுங்க கூட்டி போய் நாலு எட்டு நாள் ஆச்சுங்க எனக்கு ரொம்ப சங்க எனக்கு உடம்பு சரியில்லை மருந்து செலவுக்குள்ள உதவி செய்யணும் நிறைய இதாக இருக்குது அவரும் எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறாரு நீ ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு என்ன செய்வேன் தேட அங்க கூட்டி போன் பண்ணி வர சொன்னாங்க வந்துட்டு காலையில போயிட்டாரு மத்தியானம் வருமான்னு பார்த்தோம் காலம் வரவே இல்லை சாய்ங்காலம் நாலு மணிக்கு போன் வருது என்னை அரசு பண்ணுறாங்க யாரு தலைவர்கிட்ட சொல் ஜமாட்டில சொல்லுதான் உடனே ஜமாட்டுல சொல்லி வர வச்சு பேசுறாங்க பேசிட்டு நைட் எட்டரை மணிக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க எனக்கு அவ்வளோ தம்பி தான் வந்தாங்க கூட தம்பி வந்தாங்க இப்ப கூட வேலைக்கு போயிருக்காங்க எங்க வீட்டுக்காருக்கு அடிக்கடி உடம்பு சரியினமாகும் அது என்ன செய்வது எனக்கு தெரியும் என் பேர் அப்சத் பீவி என்னுடைய பையன் முகமது தல்ஹா அந்த தல்ஹா தான் காரு வித்தது இந்த முபீனுங்கிற பையனுக்கும் என்னோட முகமது தல்ஹாக்கும் எந்த வித தொடர்பும் கிடையாது ஆனால் இவன் மாதிரி இவன் கார் வாங்க வந்தான் திடீர்னு ஒரு அந்த வாங்க வந்தது தான் பழக்கமே தவிர அவனுக்கும் என் பையனுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது இதுல இருக்கிற பசங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது ஆனால் இவன் கார் வாங்க வந்து கார் வாங்க வந்த வித்த அட்டாட்சிகள்லாம் இருக்குது எங்ககிட்ட இந்த சாட்சிகள் இருக்குது ரெண்டு ட்ரிப்பாக பணம் அவன் தர எல்லாம் தான் ரெண்டு ரெண்டு ட்ரிப்பாக அந்த பணம் கொடுத்தான் அப்புறம் வந்து இந்த சம்பவம் நடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி விசாரணைக்குன்னு கடையில் போய் துணி கடை வச்சுக்கோ நாங்கள் அந்த கார் வியாபாரமே விட்டுட்டோம் விட்டு அந்த துணி இருந்து போய் இவனை போய் விசாரிக்கணும்ப்பா வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க கூப்பிட்டு விசாரிக்க கூட்டிகிட்டு போய் அந்த அன்னைக்கு ஃபுல்லாக ஆளை மட்டும் அடையாளம் காட்டி எங்களுக்கு அடையாளம் தெரியல அப்படின்னு அப்படி அடையாளம் காட்டி இதுதான் வீடு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அஞ்சு மணிக்கு விட்டுட்டாங்க விட்டு மறுநாளைக்கு எங்களுக்கு ஃபோன் வருது மறுபடியும் விசாரிக்கணும் அப்படின்னு அப்போ அந்த அன்னைக்கு நானும் என் பையனும் என் தங்கச்சி இருக்கு நாங்கள் மூணு பேருந்தான் சீத்திரைக்கு போகிறோம் சீத்திரைக்கு போய் அவங்க விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற பேரில் நாங்களும் அங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம் நாலு மணி வரைக்கும் உட்காந்தோம் அதுக்கப்புறமா இல்லை உங்கள் வீட்டை என்கொயரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க ரெண்டாவது ரிட்டர்ன் வந்தது அந்த அன்னைக்கு வீடெல்லாம் செக் பண்ணி ஒன்றுமே கிடைக்கல ஒன்றும் இல்லை நீங்கள் எல்லாமே பாருங்க எதா இருந்தாலும் ஒன்று தப்பு கிடையாதுன்னு சொல்லி நாங்களும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாமே பார்த்துட்டாங்க அதுக்கப்புறமா இவங்க மறுநாளைக்கு வந்து அந்த பெரியவரோட ஃபோட்டோ எங்கள் வீட்டுக்காரோட ஃபோட்டோ இதெல்லாம் போட்டு பெருசாக இவங்க செய்திகள் தவறான முறையில் இவங்க பையனுக்கு போய் அரெஸ்ட் பண்ண மாதிரியும் பழை வீசி தேடி பிடிச்ச மாதிரியும் இதெல்லாம் தவறான ஒரு பதிவா பண்ண ரொம்ப வருத்தப்படுறேங்க உண்மைக்கு புறமான செய்திகள் தான் வந்தது உள்ளமை அதே மாதிரி வீட்டில் அன்னைக்கு அந்த விசாரணை பண்ண இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த காரு சம்பவம் இருபத்தி மூணாம் தேதி சாயங்க தான் வர சொல்லி நாங்கள் போனோம் சாயங்காலம் வீட்டுக்கு எனக்கும் பண்ண இது இதுல இருக்கு அப்படியெல்லாம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது மறுநாளைக்கு இருபத்தி நாலாம் தேதி தவறான செய்திகள் தவறானது ஒரு அப்பட்டமானது இல்லையா அப்புறம் இங்கே அதிகாரிகள் அமைப்புகள்ல அந்த கூட்டமைப்பு அனைத்து கூட்டமைப்பு எல்லாம் போய் பார்த்து எல்லாம் பார்த்து இல்ல தலஹா இல்ல இதுல தெரியும் அப்படின்னு எல்லாம் சொல்லி விடுறதாகவே சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் நாங்கள் பாலகிருஷ்ணன் கமிஷனர் அவரை போய் பார்த்து கேட்டால் நீங்கள் அப்ரூவ்ட் ஆகும் ஆகுங்கம்மா உங்களுக்கு வந்து ஸ்பீடாக உங்களுக்கு விடுதலை கிடைக்குங்கிற மாதிரி அவரே சொன்னார் அது எப்படிங்க செய்யாது கொடு தப்புக்கு அப்ரூவ்ட் ஆகிறது நீங்கள் சிந்திச்சு பாருங்க அப்புறம் இவங்க நம்ம தல்லாவோட போலீஸ் இதுதான் இது போலீஸோட இது நீங்கள் தல்வாய் ட்ரீட்மெண்ட் പേര് മൈമൂന ബേഗം എന്റെ രണ്ട് മക്കള് ഫിറോസ് ഫിറോസ് ഇസ്മായിലി നവാസ് ഇസ്മായിലി അവരുടെ പേര് ഫിറോസ് നവാസ് ഫിറോസ് നവാസ് രണ്ട് മക്കളെ ഞാൻ താ വിട്ട് വീട് കാര്യപണ്ണെന്ന് ചൊല്ലിട്ട് രമിഷ മുബിന്ന് പറഞ്ഞ പയ്യെ എങ്കിട്ട് വന്ന് ചൊല്ലിച്ച് എനിക്ക് ഹാർട്ട് പ്രോബ്ലം ആ വീട് നാലാമത് മാടി പസങ്ങൾ അവര് പയ്യനെ അനുപ്പി വിടോന്ന് കേട്ടു ഞാൻ താ എന്റെ രണ്ടു മക്കളെ അനുപ്പിട്ട് അവരുടെ ഫ്രണ്ടും കൂപ്പിട്ട് അനുപ്പി വിട്ടു മറാ നാള് ഞാൻന്താ ശരവണം സാർക്ക് കൂപ്പിട്ട് ചൊല്ലിയത് இந்த காரு பையன் விருதா அப்படி சொல்லிட்டு சொல்லிக் கொடுத்தது இப்ப ரெண்டு பத்து நாளில் விடும் பஞ்ச நாளில் விடும் சொல்லிட்டு இப்ப ரெண்டு ரெண்டு முக்கால் வருஷாய் மக்கள உள்ள இந்த மக்கள் அவனுக்கு எந்தது தெரியாது அவன் வீடும் தெரியாது அவனும் தெரியாது நான் ஞாபக வாங்கிட்டு பழக்கம் அந்த பையனை அப்படிதான் அந்த பையனை வேற எதுவும் இல்ல எம் பி எக்ஸாம் எழுதி மூணு நாள் தான் ஆயிருக்கணும் அப்போ அவன் அனஸ்தீஷியம் படிச்சி മക്കളൊക്കെ ഡബിൾ ഡിഗ്രി പഠിച്ച മക്കള് അവനായിട്ട് എന്താ തർക്കുമില്ല കാനഡാവിൽ വേല കടച്ച് ഒരു മാസത്തിൽ പോണ പയ്യന്താ രണ്ടാമത് പയ്യൻ പയ്യൻ പസങ്ങളുടെ വാക്കയെ പോയച്ചു അവർക്ക് അത്താവും ഇല്ല ഞാൻ തരിക്കണത് മക്കളെ അധ്വാനിച്ച് എനിക്ക് തരണ്ട വയസ്സിൽ ഞാൻ അധ്വാനിച്ചപ്പോ അവർ കൊണ്ടു കൊടുക്കാണ് എന്തതുല്ല അത് വീടും തരിയാതെ അത് വീട് അവനോട് തമ്പിതാ കൂട്ടിട്ട് പോയത് ചിന്നമ്മ പയ്യൻ പറഞ്ഞിട്ട് വീട് പോലും മക്കൾക്ക് തരിയാത് അതുമാതിരി പയ്യനെ എന്റെ പയ്യനും ഞാൻ കൂട്ടി അനുപ്പിവിടാന്ന് അപ്പൊ അവൻ പോകട്ടെ ചൊല്ലിച്ച് അത് പകരം വേറൊരു പയ്യനപ്പി വിട്ടു റിയാസ് ചൊല്ലിട്ട് അപ്പടി മൂന്ന് മക്കളും വീട് കാര്യപണ്ണം പോയത് അത് വീട് കാര്യപണ്ണം പോയി പോയി തന്നെ അത് ഇവനുക്ക് തുടർപ്പുണ്ട് ചൊല്ലിട്ട് താ അവരെ അറസ്റ്റ് പണിയിരിക്കുന്നു ഞാൻ താങ്ക കൊണ്ടുപോയി പഠിച്ചത് അങ്ങ് ഞാൻ താങ്ക വിളിച്ചത് അപ്പൊ ഞാൻ പി ആർ എസിൽ അനുപ്പി വിട്ടു അവര് അന്നി നൈറ്റ് ഇട്ടിലൊക്കെ വാങ്ങി സാപ്പാട് കൊടുത്ത് പറഞ്ഞു വിട്ടു മക്കളെ നിങ്ങ പോകപ്പാ ഉള്ളു மறுபடியும் போன் பண்ணி அம்மாக்கு தெரிய வேண்டாம் நீங்க வாங்க சொல்லிட்டு பசங்களை கொண்டு போய் பரவச்சுதான் உங்க அம்மா அம்மாடும் சொல்ல வேண்டாம் நீங்க கிளம்பி வாங்க சொல்லிட்டு மக்களை கூப்பிட்டு அப்படியே கைது பண்ணி வச்சு அவரு அந்த மக்கள்ல கூட ரியாசு ஒரு பையனும் அனுப்பி விட்டு எந்த மகம் விழிச்சிட்டு அப்படி மூணு மக்கள் தான் அந்த பொருளை ஆரம்பி கொடுத்தது இந்த வீடுக்கு ஆலி பண்ண தவறு மட்டும் அவங்களை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க இவ்வளவு தான் இருக்காது இப்ப டூ தௌசண்ட் டுவெண்டி த்ரீ பிப்ரவரில வந்து வீட்டுக்கே வந்து எல்லாம் செக் பண்ணி பார்த்தாங்க அவங்க போனு சிம்மு எல்லாம் வாங்கிட்டு போனாங்க ஆனா அவங்களுக்கு அப்பா எந்த ப்ரூஃபுமே இல்லாததுனால இந்த டூ இயர்ஸ் டிலே பண்ணாங்க ஒருவேளை அவங்களுக்கு கனெக்ஷன் அந்த இயர்ஸ் எதுக்கு விட்டு வைக்கிறாங்க அப்படி பயங்கரமான தீவிரவாதின்னு இப்ப சொல்றாங்க அப்படி பயங்கரமான தீவிரவாதி எதுக்கு திருந்தாலும் விட்டு வைக்கிறாங்க அவங்களுக்கு எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லை இத்தனை வருஷம் கூப்பிட்டு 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 எல்லா விசாரணைக்கும் அவர் ஃபுல் கோஆப்ரேஷன் கொடுத்துட்டு தான் இருந்தாரு சும்மா எப்பவும் போல தான் கூட்டிட்டு போனாங்க ஆனா வந்து திடீர்னு அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க இது வரைக்கும் கூட்டிட்டு போனவங்க யாருமே மீடியால பிரபலம் ஆகல இப்ப அவங்க ஸ்ட்ராங் பண்ணுங்கிறதுக்காகவே பிரபலமாக்குறாங்களோன்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் அவர் வந்து வீட்டுல நாங்கள் லேடிஸ் மட்டும்தான் இருக்கிறோம் அவரு தான் எங்களுக்கு ஜென்ஸ் எங்களை பாத்துறது அவர் எங்களுக்கு தைரியம் சொல்லணுங்கிறதுக்காக அவரும் உடஞ்சு போக எங்க முன்னாடி தைரியமா காட்டினது எல்லாமே அவர் தில்லா போறாரு அப்படி இப்படின்ட்டு நிறைய இப்ப எங்களையே எல்லாரும் வந்து நாங்களும் வாடகை வீட்டுல தான் இருக்கிறோம் சரௌண்டிங்ஸ்ல எங்களுக்கே வந்து ப்ரெஷர் கொடுக்கற அளவுக்கு ஆயிடுச்சு இப்ப ஆனா அவர் கூட எல்லாருக்குமே தெரியும் இப்ப போன் வர்றது எப்படின்னா பாய் இப்படி பண்றாங்களே அப்படிங்கறது அவருக்கு சப்போர்ட் தான் அதிகமா வருது தெரியாதவங்களுக்கு நம்ம என்னத்தை ப்ரூவ் பண்றது தெரிஞ்சவங்க யாருமே நம்பறது இல்ல இப்ப அவர்தான் இப்படி பண்ணனாரு அப்படின்னு இப்ப ஜெம்ஷா முபின் யாருன்னு கூட அவருக்கு ஆக்சுவலி தெரியாது அவர் தப்பு பண்ணாதான் பண்ணலாங்கிறது ரெண்டாவது பட்சம் ஜெம்ஷா முபின் யாருன்னு இவருக்கு தெரியாது இவங்க வந்து ஒரு குரூப் ஆஃப் அசோசியேஷன்ல இவர் வந்து ஒரு பிரசிடண்டா ரெப்ரசன்ட் பண்ணாரே தவிர இவர எடுத்து இந்த மதர்சாவை நடத்தணும் அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது இது அசோசியேஷன் இவர் ஜஸ்ட் ஒரு ரெப்ரசென்ட் பண்ணாரு அவ்வளவுதான் இது வந்து தான் முதல்வர் இவர் தான் எல்லாம் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி இங்க ஐஎஸ்ஐஎஸ் எங்க கொண்டு லிங்க் பண்ணாங்க அது அப்படின்னு என்னையும் கூட அவருக்கு தெரியாது ஐஎஸ்ஐஎஸ் எங்க கொண்டு லிங்க் பண்ணாங்கங்கிறது எதுவுமே தெரியல